காக்கா-கழுகு போய் இப்போ கழுதை. வேட்டையன் ஆடியோ லான்ச்ல சூப்பர் ஸ்டார் ரஜினி சொன்ன குட்டி கதை. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிச்சிருக்கக்கூடிய வேட்டையன் படத்தோட இசை வெளியீட்டு விழா நடந்திருக்கு. வேட்டையன் படத்துல இடம்பெற்றிருக்கக்கூடிய பாடல்கள் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பு பெற்றிருக்கு. இந்த நிலையில அந்த நிகழ்ச்சியில ரஜினிகாந்த் சொன்ன சலவை தொழிலாளி கழுதை கதை சமூக வலைதளத்துல விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கு. அப்படி ரஜினி என்னதான் கதை சொன்னாரு? டிஜே ஞானவேல் இயக்கத்துல ரஜினிகாந்த் நடிச்சிருக்கக்கூடிய புதிய படம் வேட்டையன். தமிழ், மலையாளம், கன்னடம், ஹிந்தி, தெலுங்கு இந்த மாதிரியான 5 மொழிகள்ல அக்டோபர் 10ஆம் தேதி ஆயுத பூஜையை குறி வச்சு இந்த படம் ரிலீஸ் ஆகுது. லைகா புரொடக்ஷன் தயாரிச்சிருக்கக்கூடிய இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்காரு அனிருத். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மட்டும் இல்லாம அமிதாப் பச்சன், பகத் ஃபாசில், மஞ்சு வாரியர், ராணா டகுபதி மாதிரியானவங்க நடிச்சிருக்கக்கூடிய இந்த படம் பேன் இண்டியா படமா ரிலீஸ் ஆக இருக்கு. போன கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த படத்துல இடம்பெற்றிருந்த மனசிலாயோ பாட்டு வெளியாகி ரசிகர்களை துள்ளல் ஆட்டம் போட வச்சுது. ஓணம் பண்டிகையோட பாட்டு வெளியாக நிறைய பேரு ரீல்ஸ் போட்டு இன்ஸ்டாகிராம திணற வச்சாங்க. இந்த நிலையில அடுத்து ஹண்டர் வார்டர் பாடலும் வெளியாச்சு. இந்த நிலையில வேட்டையன் படத்துல ட்ரெய்லர் அப்புறம் இசை வெளியீட்டு விழா சென்னை நேரு ஸ்டேடியத்துல நடந்துச்சு. அந்த படத்தோட பாடல்கள் அப்புறம் முன்னோட்டம் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய நிலையில அது சமூக வலைதளத்துல ட்ரெண்ட் ஆயிட்டு வருது. போன தடவை ஜெயிலர் படத்தோட இசை வெளியீட்டு விழா நடந்தப்போ ரஜினி சொன்ன காக்கா கழுகு கதை ரொம்ப பெரிய பேசுபொருளா மாறுச்சு. அடுத்த தலைமுறை நடிகர் ஒருத்தரை குறி வச்சு ரஜினிகாந்த் பேசினாரு அப்படின்னு கிளப்ப விட அதே கதைய அந்த இளம் நடிகரும் பேச ரெண்டு நடிகர்களோட ரசிகர்களும் மோதிக்கிட்டாங்க. இப்ப வரைக்கும் அந்த விவகாரம் சமூக வலைதளத்துல எதிரொலிச்சுக்கிட்டு தான் இருக்கு. இந்த நிலையில தன்னோட வழக்கமான குட்டி கதைய வேட்டையன் பட இசை வெளியீட்டு நிகழ்ச்சி அப்பவும் சொன்னாரு ரஜினிகாந்த். அதுல புவனா ஒரு கேள்விக்குறி முள்ளும் மலரும் படத்துல நடிச்ச மாதிரி நீங்க நடிக்கணும் அப்படின்னு ரசிகர்கள் எதிர்பார்க்கறாங்க அப்படின்னு டைரக்டர் ஞானவேல் என்கிட்ட சொன்னாரு. அப்போ எனக்கு ஒரு கதை ஞாபகத்துக்கு வந்துச்சு. ரொம்ப பெரிய பள்ளத்தாக்குல இறங்கி அங்க ஓடக்கூடிய ஆத்துல துணி துவைக்கிற ஒருத்தருக்கு அவர் துவைக்கிற அந்த துணி பொதிய சுமந்துட்டு போறதுக்கு ஒரு கழுதை இருந்துச்சு. ஒரு நாள் அந்த கழுதை திடீர்னு காணாம போயிடுச்சு. துணி துவைக்கிறவங்களுக்கு அந்த கழுதை ரொம்ப முக்கியம் இல்லையா? அதனால வீட்டுல இருக்கிறவங்க கூட மறந்துட்டு அந்த டோபி கழுதைய பல இடங்கள்ல போய் தேடி பாக்குறாரு. எங்கேயுமே கிடைக்கல. கடைசியா ஒரு மரத்தடியில உட்கார்ந்துட்டாரு. அப்போ அங்க ஒரு மிகப்பெரிய ஞானி வந்துட்டாருன்னு மக்கள் நினைக்கிறாங்க. அவங்க அந்த ஞானிக்கு பக்தர்களா மாறுறாங்க. அவருக்கு பல சிஷ்யர்கள் எல்லாம் அங்க வந்து சேர்றாங்க. ஆனா அந்த ஞானி எதையுமே பேச மாட்டாரு. ஆனா அவர் சொன்னா சிக்னல் காட்டினா நல்லது நடக்கும் அப்படின்னு நம்புனாங்க ஊர்க்காரங்க. ஊரே அந்த ஞானிய வந்து புகழ்ந்து பேசினாங்க. கடைசியா அந்த ஞானி உட்கார்ந்து இருக்கும் போது ஒரு கழுதை வந்து நின்னுச்சு. அப்ப வந்து அந்த ஞானி என்னோட கழுதை வந்துருச்சு, என்னோட கழுதை வந்துருச்சு அப்படின்னு கத்துனாரு. அப்பதான் தெரியுது அந்த சிஷ்யர்களுக்கு அவருதான் துணி துவைக்கும் போது கழுதைய தொலைச்ச டோபி அப்படின்னு. இருந்தாலும் அதை பத்தி நீங்க எதுவும் பேசாதீங்க, இப்ப நீங்க மிகப்பெரிய ஞானி அப்படின்னு சொல்லி அவரை அமைதியா உட்கார வச்சுட்டாங்க. அது மாதிரிதான் நானும் டோபி மாதிரி முள்ளும் மலரும் படத்துல நான் நடிச்சு பேசின வசனங்கள் எல்லாமே இயக்குனர் மகேந்திரன் பேசின டயலாக் தான். ஆனா நான் நடிச்ச காட்சிகள் தான் வெளியே வந்துச்சு. ஒரு சீனுக்கு 15 டேக் எடுத்திருக்கேன். ஒரு டோபி மாதிரி ஏதோ நடந்து போச்சு. என்ன நல்ல ஆர்டிஸ்ட் அப்படின்னு சொன்னாங்க. தளபதி மாதிரி என்ன நடிக்க சொன்னா எப்படி?
இதனால தான் பைரவி, போக்கிரி ராஜா, முரட்டுக்காளை இந்த மாதிரியான படங்கள பண்ணி என்னோட ட்ராக்க மாத்திக்கிட்டேன் அப்படின்னு பேசினாரு. தன்னை டோபி அப்படின்னு ரஜினிகாந்த் சொன்னாலும், கழுதை அப்படின்னு யார சொன்னாரு அப்படிங்கிற விவாதம் சமூக வலைதளத்துல கிளம்பியிருக்கு.